வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவியின் மரண விசாரணைகளை சீர்குலைக்க இடம்பெறும் சதிகள், பிரதமரின் அதிரடி உத்தரவு. உயிரிழந்த மாணவி அம்சிக்கு பாடசாலை ஆசிரியரால் நடந்த கொடூரம், காவல்துறையினர் வெளியிட்ட தகவல். தேர்தலின் முடிவுகள் எமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, கஜேந்திரகுமார் பெருமிதம். பாகிஸ்தான் ஏவுகணைகளுக்கு சிம்ம சொப்பனமான இந்தியாவின் தற்கொலைப்படை ட்ரோன்கள். வரலாறு தெரியாமல் சர்ச்சையில் சிக்கிய பிமல், சுற்றி வளைத்த தமிழ் தலைமைகள். இலங்கையில் கோர விபத்து, பல எண்ணிக்கை 8ஆக அதிகரிப்பு. இந்திய பாகிஸ்தான் போரில் புதிய திருப்பம், பாகிஸ்தான் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் தொடர்பாக விசாரணைகளை விரிவுபடுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய காவல்துறை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய மாணவியின் பெற்றோரும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் காவல் குழுக்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்திருந்தது. அதே நேரம் பாடசாலையிலும் பயிற்சி வகுப்பிலும் குறித்த மாணவிக்கு நடந்ததாக கூறப்படும் சம்பவங்கள் குறித்து பாராபட்சமற்ற துல்லியமான மற்றும் விரைவான விசாரணைகளை நடத்துமாறும் பிரதமர் காவல்துறை விசாரணை குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் இந்த சம்பவம் பதிவாகிய போது எடுக்கப்பட்ட நடவடிக்கை செயல்திறனானதா என்பது குறித்து கல்வி அமைச்சு உள்ளக விசாரணையை நடத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளில் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களுக்கிடையான ஒருங்கிணைப்பு மிகவும் மோசமான மட்டத்தில் உள்ளதாக பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார். எனவே அந்த பொறிமுறையை கண்காணித்து அதை நெறிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க சிறுவர் நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையில் மூவரடங்கிய குழாம் ஒன்றை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமித்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரத்தில் நீதியை கிடைக்க விடாமல் செய்யும் நோக்கில் சில தரப்பினர் ஈடுபட்டு வருவதாக யுனைடெட் ஹியூமன் ரைட்ஸ் என்ற மனித உரிமைகள் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் பிரதீபா வர்ணகுலசூரிய குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் அதனை தெரிவித்த அவர், திட்டமிட்ட வகையில் விசாரணைகளை குழப்புவதற்காக சதிகளில் இந்த தரப்பினர் ஈடுபட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்துடன் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியர் கற்பித்த பாடசாலையைச் சேர்ந்த சில ஆசிரியர்கள் குறித்த சிறுமி தொடர்பான குற்றச்சாட்டுகளை பொய் என நிரூபிப்பதற்காக வாட்ஸ்அப் குழு ஒன்றை அமைத்து செயற்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகள் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட தரப்பினருக்கு உதவி செய்யும் வகையில் அந்த வாட்ஸ்அப் குழுவில் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவித்த பிரதீபா வர்ணகுலசூரிய அதுக்கான சில ஆதாரங்களையும் முன்வைத்துள்ளார். குறித்த மாணவியின் தரப்புக்கு அநீதி ஏற்படும் வகையில் தொடர்ந்தும் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பதனை தவிர்க்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவி விடயத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என கோரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மகளிர் அமைப்பினரால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் சிறுவர் துஷ்பிரயோக விடயத்தில் நீதியை பெற்றுத்தராத மகளிர் விவகார அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக கையெழுத்து வேட்டி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. உயிரை மாய்த்து கொண்ட கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த 16 வயது வம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளானமை தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரான ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்த தில்சி அம்சிகா என்ற 16 வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 6வது மாடியிலிருந்து குதித்து தனது உயிரை மாய்த்துக் கொண்ட நிலையில் அவரது பெற்றோர்களால் மே 4ஆம் தேதி ஊடக சந்திப்பை நடாத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களே அவரது மரணத்துக்கான காரணம் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதன்படி பாடசாலையின் மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்த கோரி கடந்த மே 8ஆம் தேதி கொழும்பில் 3 இடங்களில் மக்களால் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த போராட்டங்கள் கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகிலும் பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகிலும் தனியார் வகுப்பு ஒன்றுக்கு அருகிலும் நடத்தப்பட்டன. இந்த சம்பவம் குறித்து நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கானது மே 19ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் சிறுமி உயிரிழந்தமை தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்ட தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று முறைப்பாடு அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தரப்பு ஆட்சியமைக்க தாம் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு கொள்கை நிலைப்பாட்டுடன் நின்று ஆதரவை கொடுத்து பின்னிற்க மாட்டோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். ஜாலில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. இவ்வாறான ஒரு காலச்சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்திய ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னின்று வாக்களித்து வெற்றி பெறச் செய்துள்ளார்கள். இதனூடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்படாது என்பதை ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்களால் உணர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல தமிழ் தேசிய பரப்பின் பெரும்பாலான பிரதேசங்களில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றுள்ள போதும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையில் பின்தாங்கிய போக்கி இருக்கின்றது. இதேபோன்று தமிழ் தேசிய பேரவைக்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு மக்கள் கொடுத்துள்ள அல்லது கிடைத்த வெற்றியாக இதை நாம் பார்க்கின்றோம். தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் தமிழர் தரப்பு ஆட்சி அமைக்க நாம் இதனை தமிழரசு கட்சிக்கு கொள்கை நிலைப்பாட்டுடன் நிறுத்தி ஆதரவை கொடுக்க பின்னிற்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மிக முக்கிய இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் செலுத்திய ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு டாரர்களையும் வானிலை தாக்கி அளித்த தற்கொலைப்படை ட்ரோன்கள் சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த ட்ரோன்கள் பெங்களூரில் தயாரிக்கப்பட்ட ஸ்கை ஸ்ட்ரைக்கர் ட்ரோன்கள் என தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு டாரர்களையும் தாக்கி அளித்ததில் ஆளில்லா தற்கொலை படை ட்ரோன்கள் ஈடுபட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானில் உள்ள பஹாவல்பூர், முரிட்கே ஆகிய இடங்களில் செயல்பட்ட பயங்கரவாத முகாம்களையும் துல்லியமாக தாக்கி அளித்தன.
இந்த தற்கொலைப்படை ட்ரோன்கள் எதிரி நாட்டு ஏவுகணைகளை நடுவானில் அழித்ததுடன் எதிரி நாட்டின் இலக்குகளையும் துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை. இதனால் இந்திய படை முதல் முறையாக பயங்கரவாத முகாம்களை அழித்தல் பணியில் இந்த ட்ரோன்களை பயன்படுத்தின. ஆளில்லா தற்கொலைப்படை ட்ரோன்கள் பெங்களூரில் உள்ள அல்பா டிசைன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டவை. அந்த நிறுவனம் இஸ்ரேலின் எல்பிட் சிமெல்ட் நிறுவனத்துடன் இணைந்து இதனை உருவாக்கியது. இந்த சிறப்பம்சம் என்னவென்றால் போர்க்காலத்தில் வானில் வட்டமிட்டு எதிரிகளின் இலக்குகளை கண்டறிந்து அவற்றை வெடிபொருட்களால் அழிக்கும் திறன் கொண்டது. அண்மைய அரசியல் களத்தில் தமிழரசுக் கட்சி தொடர்பில் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் பாரிய சர்ச்சைகளுக்குரிய விடயமாக வெடித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் தேர்தலில் பெரிய தோல்வியை சந்தித்த தமிழரசுக் கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியை தான் வசப்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த வெற்றி தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருந்த சூழலில் தமிழரசுக் கட்சி தேர்தல் காலத்தில் வாக்குக்காக கசிப்பு வழங்கியதாக பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தினார். இந்த கருத்து தமிழ் அரசியல் களத்தில் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பில் தமிழ் அரசியல் தலைமைகள் தமது கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அமைச்சர் தேசிய மக்கள் சக்தி உண்மையாகவே வடக்குக்கு சேவையாற்றுகிறது, மாறாக வாக்குகளை இலக்கு வைத்து எமது கட்சி செயற்படவில்லை என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். ரம்பொட பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் 5 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ரம்பொட கெரண்டி எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விடயத்தில் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். இன்று அதிகாலை நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கெரண்டிலி எல்ல பகுதியில் பேருந்து பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்களை அவசரமாக மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இந்த விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் ஆக்கப்பூர்வமான ராஜதந்திரத்தில் ஈடுபட பாகிஸ்தான் தயாராக உள்ளது என்று அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் இன்று அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் தகராறு உட்பட அனைத்து பிரச்சினைகளையும் அமைதியான வழிகளில் தீர்க்க விரும்புவதாகவும் அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் நிறுத்தம் உட்பட சில மணி நேரங்களில் வெளியிடப்பட்ட நீண்ட எழுத்துப்பூர்வ அறிக்கை அண்மைய நாட்களில் இஸ்லாமாபாத்தின் நடவடிக்கைகள் மற்றும் நோக்கங்களை விளக்கமாகவும் தெளிவுபடுத்தவும் முயன்றது. இந்தியாவின் வெளிப்படையான ஆக்கிரமிப்பு மற்றும் தொடர்ச்சியான ஆத்திரமூட்டல்களை எதிர்கொண்ட போதிலும் பாகிஸ்தான் மிகுந்த நிதானத்தை கடைபிடித்தது. இருப்பினும் அதன் மக்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 அணு ஆயுத நாடுகளுக்கு இடையே மேலும் பதட்டம் ஏற்படுவதை தடுப்பதில் சர்வதேச சமூகம் தான் பங்கை ஆற்ற வேண்டும் என்று பாகிஸ்தான் அழைப்பு விடுப்பதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.